ஒட்டுமொத்த டெல்லியும் அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த 300 எம்பிக்கள் இன்றைக்கு டெல்லியில் மாபெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். டெல்லி முழுவதும் துணை ராணுவம் குவிக்கப்பட்டது. டெல்லியே அப்படி என்ன செஞ்சதுன்னு சொன்னா அனல் பறந்துச்சு ஒட்டுமொத்த டெல்லியிலையும். என்ன நடந்துச்சு, ஏன் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் கைது செய்யப்பட்டார்கள், டெல்லி முழுவதும் துணை ராணுவம் குவிக்கப்பட்டதனுடைய அவசியமும் பின்னணியும் என்ன உள்ளிட்டவற்றை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். மிக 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 முக்கியமானதொரு வீடியோ என்பதை நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுள்ளுகளை ராகுல் காந்தி தொடர்ச்சியாக ஆதாரங்களோடு எடுத்து வைத்து வருகிறார், நமக்கு தெரியும். இப்ப பீகார்ல நேற்று மேலும் ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல் வெளியானது. பீகார்ல தேஜஸ்வி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்தார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3 லட்சம் வீடுகள், 1 2 இல்ல, 3 லட்சம் வீடுகளுக்கு வாக்காளர்களினுடைய முகவரி 3 லட்சம் வீடுகள்ல ஜீரோன்னு போட்டிருக்கு. 3 லட்சம் போலி வாக்காளர்கள் எத்தனைங்க? அப்ப 3 லட்சம் பேர் வெறும் ஜீரோ, வீட்டு அட்ரஸ் ஜீரோ, ஜீரோன்னு ஒரு வீட்டு அட்ரஸ் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிறார். இது போன்ற வாக்காளர்களை எல்லாம் நீக்கம் செய்யாமல் மாறாக இஸ்லாமியர்களை, தலித்துகளை தேடி தேடி வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம். அதுவும் 65 லட்சம் பேர். எத்தனை பேர்? 65 லட்சம் பேர் பீகார் வாக்காளர்களை நீங்க வாக்காளர்களே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியிடம் எழுத்துப்பூர்வமாக ஒரு பிரமாண பத்திரத்தை நீங்க தாக்கல் செய்யணும். அப்படி நீங்க எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யக்கூடிய பிரமாண பத்திரத்தில் ஏதேனும் ஒரு தகவல் தவறான தகவல் இருந்தாலும் சட்ட ரீதியிலாக ராகுல் காந்தியின் மீது நடவடிக்கை எடுக்கும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு ராகுல் காந்தியை மிரட்டிச்சு தேர்தல் ஆணையம். இப்ப ராகுல் காந்தி சொன்னாரு, நான் ஏங்க கொடுக்கணும், நான் மக்களினுடைய பிரதிநிதி, மக்கள் மன்றத்துல எனக்கு கிடைத்த அனைத்து தரவுகளையும் ஆதாரங்களையும் வச்சுட்டேன், இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது, நீ சொல்லு இது உண்மையா பொய்யான்னு ஒரு கேள்வி கேட்டார். தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல. மாறாக ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தனித்தனியாக ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுச்சு. இப்போ இன்னைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுமார் 300 பேர் நாடாளுமன்றத்திலிருந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அலுவலகத்தை நோக்கி பேரணியாக சென்றார்கள். தலைமை தேர்தல் ஆணையர்கள் இந்த எம்பிக்களிடம் விளக்கம் சொல்லட்டும், நாங்க உங்களை பாக்குறோம் அப்படின்னு கிளம்பி போனாங்க. போகின்ற போது தேர்தல் ஆணைய வாயிலில், தேர்தல் ஆணையத்துல நீங்க உள்ளெல்லாம் போகக்கூடாது, உங்களை பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லி ஏராளமாக குவிக்கப்பட்டிருந்த துணை ராணுவ படையினர், நீங்க ஃபுல்லா அவங்க மிலிட்டன்ட் அந்த யூனிஃபார்ம்ல குவிக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வளவு பெரிய பெரிய பேரிகார்ட்ஸ் தடுப்புகளை போட்டு யாரும் அங்க போக முடியாதபடிக்கு ஒரு பெரிய அரண், ஒரு காம்பவுண்டு சுவரே கட்டி எழுப்பின மாதிரி கட்டி எழுப்பி இவர்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். எல்லாரும் அங்க தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். நிறுத்தப்பட்ட உடனே என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க எல்லாம் போயிடுவாங்க கிளம்பி அப்படின்னு நினைச்சாங்க. அகிலேஷ் யாதவ் அந்த தடுப்புகளை தாண்டி ஏறி குதிச்சு அந்த பக்கம் போனார். போய் அவர் ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்தார். அத்தனை பேரும் அங்கிருந்து முழக்கமிட்டார்கள். இவர்கள் கலைந்து செல்வது இல்லை அப்படிங்கிறது காவல்துறைக்கு அங்க இருக்கக்கூடிய துணை ராணுவ படைக்கு உறுதியான போது, ஓகே எப்படி இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இப்போதைக்கு நம்ம வந்து இங்க இருந்து கிளம்ப மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சவுடன் துணை ராணுவ படை ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர்களை கைது செய்து அழைத்து சென்றது. இப்ப நான் அந்த வீடியோ மட்டும் லேசா உங்களுக்கு காட்டுறேன். அவங்க கைது செய்து அழைக்கப்படும் வீடியோ மட்டும் நீங்க லேசா பாருங்க. இதன் பின்னால் ஏன் இதை இவ்வளவு தூரம் எடுக்க வேண்டி இருக்குது காங்கிரஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கிய செய்திகளை நாம இந்த நீங்க அவங்க கைது செய்து அழைக்கப்பட்ட அந்த வீடியோவுக்கு பிறகு நாம பேசுவோம். இப்ப அந்த வீடியோ பாருங்க.
தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற போது தற்போது ராகுல் காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
பாத்துட்டீங்களா? இப்போ இவ்வளவு தூரம் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்குங்க. 65 லட்சம் பேரும் ஊடுருவல்காரர்களா? 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்க வந்து நீங்க கொடுங்க, டேட்டா கொடுங்க. 65 லட்சம் பேர் யாரு? அதில் இறந்து போனவர்கள் எத்தனை பேர்? முகவரி மாறி சென்றவர்கள் எத்தனை பேர்? நாங்க கேட்கிறோம், நீங்க டேட்டா கொடுங்கன்னு கேட்டா நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் சொன்ன பிறகும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது தெரியுமா? அப்படி உங்களுக்கு எந்த தரவுகளையும் தர வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார். உங்களுக்கு தர முடியாதுங்க என்று நீதிமன்றம் சொன்ன பிறகும் தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. சரி வேண்டாம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் இது குறித்து விவாதிப்போம் வாங்க, நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனை எழுப்போம்னு சொன்னா நாடாளுமன்றத்தில் இது குறித்து விவாதிக்க முடியாது என்று பாஜக மறுக்கிறது. அப்ப தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது, நீதிமன்றம் டேட்டா கேட்டாலும் நீ கொடுக்க மாட்ட, நாடாளுமன்றத்தில் விவாதிக்க மாட்டேன்னா ஒரு எதிர்கட்சி என்ன செய்யும்? வேற வழியே இல்லை, ரோட்டுக்கு இறங்கும், சாலைகளுக்கு இறங்குவார்கள். நேற்று நான் சன் நியூஸ் தொலைக்காட்சியில தான் சொன்னேன், மக்கள் புரட்சி இது வெடிக்கும், மக்கள் புரட்சியாக மாறும். நீங்க எதையுமே கண்டுக்க மாட்டேன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறீங்க, உங்க வீட்டை சேர்ந்த யாரோ ஒருவரை கொடூரமாக தாக்கிட்டாரு அப்படி வச்சுக்கோங்க. இப்ப நீங்க போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறீங்க, காவல் நிலையம் வந்து தாக்கியவருக்கு ஆதரவாக இருக்கிறது. நீங்க நீதிமன்றத்துக்கு போறீங்க, நீதிமன்றமும் தாக்கியவருக்கு ஆதரவாக இருக்கிறது. ஒரு உயிரிழப்பு நடந்துருச்சுன்னு வைங்க, யாரோ ஒருத்தன் யாரையோ ஒருத்தனை வெட்டி கொன்னுட்டாங்க. செத்தவன் குடும்பம் போய் நீதி கேட்குது, காவல்துறையும் நீதி தர மறுக்கிறது, நீதிமன்றமும் நீதி தர மறுக்கிறதுன்னு வச்சுக்குங்க ஒரு உதாரணத்துக்கு. இப்ப செத்தவன் குடும்பம் என்ன செய்யும்? சட்டத்தை தன் கையில் எடுக்கும்.
இறந்தவனுக்கு நீதி கேட்பதற்கு, கொல்லப்பட்டவனுக்கு நீதி கேட்பதற்கு சட்டத்தை தன் கையில் எடுத்துக் கொள்வார்கள். யாரு? பாதிக்கப்பட்டவர்கள். அது சரியானா சரியில்லை, ஆனால் அவர்கள் அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இப்ப அந்த இடத்துலதான் இந்தியா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. யாரு? பாஜக. எந்த இடத்துல? நீங்க வந்து தேர்தல் மூலம் உங்களை அப்புறப்படுத்த முடியாது. தேர்தல் ஆணையத்தை முழுக்க நீங்க வந்து வாங்கி வச்சுட்டு தில்லுமுள்ளு பண்றீங்க. நீதிமன்றத்துக்கும் நாங்க போக முடியாது. நீதிமன்றம் சொன்னால் நீங்க கேட்க மாட்டீங்க. அப்ப நாங்க என்னதான் பண்றது அப்படின்னா புரட்சி வெடிக்கும். அதை நோக்கி நகருகிறது இந்திய அரசியல். அதனுடைய தொடக்க புள்ளி தான் இன்றைக்கு பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபாவும் சேர்த்து சொல்றேன், இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் இன்றைக்கு நடத்திய இந்த போராட்டம். இது ஏன் இவ்வளவு பெரிய போராட்டமா மாறுதுன்னா தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்ப என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு பெர்த் சர்டிபிகேட் கிடையாது, பிறப்பு சான்றிதழ் எனக்கு கிடையாது. ஏன்னா 1970 80 வரைக்கும் 80 அந்த காலகட்டங்களில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பெர்த் சர்டிபிகேட் கொண்டு போய் பெர்த் சர்டிபிகேட் வாங்கணுங்கிற விழிப்புணர்வு அப்ப யாருக்கும் கிடையாது. நீங்க எனக்கே இல்லைன்னா எங்க அப்பாட்ட போய் பெர்த் சர்டிபிகேட் கேட்டீங்கன்னா எங்க இருந்திருக்கும்? இருக்குமா? தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க கிட்டயே இதான் நிலைமைன்னா பீகார்ல இருக்கவங்க எப்படி பெர்த் சர்டிபிகேட் இருக்கும்? பீகாரில் இருக்கக்கூடியவர்களின் பிறப்பு சான்றிதழை கேட்கிறது தேர்தல் ஆணையம். பிறப்பு சான்றிதழ் இல்லைன்னா நீ வந்து யாரு கிடையாது, இந்தியனே கிடையாதுங்கிற அளவுக்கு நினைக்கிறாங்க, போறாங்க. இது தேர்தல் ஆணையத்துடைய வேலையா? சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், நேற்று சன்னியூஸ் தொலைக்காட்சியில் நான் அந்த கேள்விதான் வச்சேன். 65 லட்சம் பேரும் ஊடுருவல்காரர்கள் ஒரு முடிவுக்கு வரீங்கன்னு வைங்க. அமித்ஷா சொல்றாரு, ஊடுருவல்காரர்களின் வாக்குகளை நம்பி காங்கிரஸ் இருக்கிறதுங்கிறார். 65 லட்சம் பேரும் ஊடுருவல்காரர்கள் என்று எடுத்துக்கொண்டால், ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா, நான் என்ன சொல்றேன், கடந்த நாடாளுமன்ற தேர்தலே செல்லாதுன்னு அறிவிங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இந்த 65 லட்சம் பேரும் வாக்கு செலுத்தினானா இல்லையா? அதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில் செல்லாதுன்னு அறிவிங்க. இந்த தேர்தல்கள் எல்லாவற்றையும் செல்லாது என்று அறிவித்து விட்டு இவன் வாக்கையெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. அப்ப போன நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு யார் அனுமதிச்சா இவங்களை? நீங்க தான் அனுமதிச்சீங்க. எதன் அடிப்படையில் அனுமதிச்சீங்க? ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இதை வச்சு அனுமதிச்சீங்க. இந்த வாட்டி அதே ஆளு அதே ஓட்டர் ஐடியை தூக்கிட்டு ஓட்டு போட வந்தா உன் ஓட்டு செல்லாது, உன் ஓட்டு போலி, நீ கிடையாது, நீ போங்கிறீங்க. எந்த ஒரு நியாயம் இது? ஆதார் வாங்கலைன்னா உனக்கு எதுவுமே கிடையாது. நீங்க ஆதார் வாங்கலைன்னா உனக்கு ரேஷன் கிடையாது, ஆதார் வாங்கலைன்னா உனக்கு வந்து போன், செல்போன் வேலை செய்யாது, ஆதாரை வந்து பேங்க் அக்கௌண்ட் இணைச்சிரு, ஆதார கேஸ் பில்லோட இணை, ஆதார் தான் எல்லாம். ஆதார் இல்லைன்னா நீ மூச்சே விட முடியாது, உயிர் வாழ முடியாதுங்கிற அளவுக்கு சொன்னீங்க. ஆனா அந்த ஆதாரை ஒருவர் தன்னுடைய இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமா காட்டினா அதை ஏத்துக்க முடியாதுங்கிறீங்க. நீங்கள் இந்திய குடிமகன் என்பதற்கு ஆதார் ஒரு ஆதாரம் அல்ல. அப்பதான் நான் நேற்று சன்னியூஸ்ல கேட்டேன், அப்ப என்ன இதுக்கு ஆதாரம் எல்லாத்தோடும் இணைக்க சொன்னீங்கன்னு கேட்டேன் கோவத்துல. கேட்போமா இல்லையா? ஆதாரம் எல்லாத்தோடையும் இணைக்கணும். ஆனால் ஆதாரம் நாங்க என்ன செய்ய மாட்டோம், ஆதாரமா எடுத்துக்கிட மாட்டோம். அப்படின்னா பீகார்ல இருக்கிறவன்ட்ட எப்படி பெர்த் சர்டிபிகேட் இருக்கும், பிறப்பு சான்றிதழ் இருக்கும்? அப்ப நீ இந்தியனே இல்லை.
அப்ப இது திட்டமிட்டு வாக்காளர்களை வெளியேற்றும் முயற்சி, வாக்குகளை திருடும் முயற்சி. பாஜக சேர்ந்து வாக்கு திருட்டு, சோர் அப்படின்னு அதான் போட்டிருக்காரு, ஓட்சோர், வாக்குகளை திருடுகிறார்கள், வாக்கு திருடர்கள் என்று ராகுல் காந்தி சொல்லுகிறார். அப்ப இதை எப்படி நாட்டு மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறது அப்படின்னா, அது தேர்தல் ஆணையத்தின் மூலமா தான். தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறோமோ, போராட்டம் நடத்துகிறோமோ, அதுதான் ஓரளவுக்கா வெற்றியை தரும். அதனாலதான் இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய முற்றுகை போராட்டம். இந்த மாதிரி தில்லுமுள்ளெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சுதான் அருண் கோயல் என்ற தேர்தல் ஆணையர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். எப்ப? நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக. அப்ப நாட்டுல ஒரு பெரிய தில்லுமுள்ளு நடக்குது. ஏற்கனவே நம்ம அதை விரிவா பேசியிருந்தோம். பெங்களூர்ல எவ்வளவு பெரிய மோசடி நடக்கிறது என்பதை பற்றி பேசியிருந்தோம். இப்ப பீகார்லயும் 3 லட்சம் வாக்காளர்கள் போலியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி 00 என்ற வீட்டு இலக்க எண்ணோடு அப்படின்னு சொன்னா பாஜக வெற்றிக்காக எதையும் செய்யும் மனநிலைக்கு சென்று விட்டது. அப்ப தமிழ்நாட்டிலும் இந்த வாக்கு திருட்டை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், காத்திருக்கிறார்கள். நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சருடைய பிரச்சாரம், இந்த அரசினுடைய திட்டங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் வாக்குகளாக அறுவடை செய்து நாம வந்து களத்திற்கு அந்த நெல்லை கொண்டு வந்து சேர்க்க போற இடம் என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா வாக்குப்பதிவு நாள் என்று. இதுல அதிகமான வேலை யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா பூத் ஏஜென்ட்ஸ், ஆமா முகவர்கள். உங்களுக்கு தான் வாக்குச்சாவடி முகவர்கள், உங்களுக்கு தான் மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்திட்டு நாம என்ன செய்யணும், கவனமா இருக்கணும், தெளிவாக இருக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டிலும் பீகாரை சேர்ந்த வாக்காளர்கள் 6 லட்சம் பேரை தமிழ்நாட்டில் சேர்த்துட்டு இருப்பதாக ஒரு செய்தி வெளியாச்சு. அது வந்து ஒரு பெரும் விவாதத்தையும் சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கிறது. 6 லட்சம் 5 லட்சம் வாக்காளர்கள் எல்லாம் வெளியிலேருந்து சேர்த்தாங்கன்னா என்ன ஆகும்னு யோசிச்சுங்க. ஏற்கனவே திருப்பூர், கோவை உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக கொஞ்சம் மற்ற பகுதிகளை விட அவங்களுக்கு கொஞ்சம் அங்க செல்வாக்கு இருக்குது. அந்த பகுதிகளில் தான் அதிகமாக வட இந்தியர்கள் இருக்கிறார்கள். ஒடிசாவை சேர்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் தெரியுமா? கோவை உள்ளிட்ட பகுதிகளில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 60-70,000 பேர் இருக்கிறாங்க. நேற்று எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு சத்தமே இல்லாம வந்து அவங்கள பார்த்து பேசிட்டு போறாரு. அவங்க எல்லாம் வாக்குரிமை எங்க கொண்டு வந்துட்டாங்க. அவங்க ஓட்டெல்லாம் பாஜகவுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? எனவே நாம் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இல்லைன்னா பாஜக பார்த்தீங்களா தமிழ்நாடும் எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டதுன்னு கூசாம பொய்ய சொல்லிட்டு சென்று விடுவார்கள். நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனமாக இருக்க வேண்டிய தேவையையும் அவசியத்தையும் இன்றைக்கு ராகுல் காந்தி உள்ளிட்டவருடைய இந்த போராட்டம் உணர்த்தி இருக்கிறது. களத்தில் நின்று போராடிய அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள், நன்றிகள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.